இருக்கும் புலியே தமிழா செத்து மடிவது ஒரு முறை தானடா சிரித்து கொண்டே வாடா தென் திசை தோன்றி என் திசை ஆண்ட தமிழுக்கே என் முதல் வணக்கம் இனமீச்சி போரில் தன் இன்னுயிரை நீத்து வீர மரணம் அடைந்த பாவிரர்களை வணங்குகிறேன் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு எங்கள் பகைவர் எங்கோ ஊதூது சங்கே ஊதூது சங்கே பங்கு தமிழர்க்கோர் இன்னல் விளைத்தான் சங்காரம் நிசமன சங்கே முளங்கு வெங்கோடுமை சாக்காட்டில் விளையாடும் தோளங்கள் வெற்றி தோல்கள் கங்கை போல் காவேரி போல் கருத்துகள் ஊறும் உள்ளமங்கள் உள்ளங்கள் வெங்குருதி தன்னை கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழெங்கள் மூச்சா என் தாய் தமிழ் உறவுகளே நாம் இங்கு கூடி இருப்பது பெருந்தலைவர் காமராசரின் பெரும் புகழ் பாட எழுத்தறிவித்தவனின் எல்லையிலா சாதனைகளை நான் எப்படி தமிழ் தமிழ்மறையோர் ஐயன் திருவள்ளுவனை துறைக்கு அழைத்தேன் பாரும் வள்ளுவரே வந்தான் வள்ளுவன் நான் அகரத்தை முதல் வைத்தேன் நீயும் அதன் அடி ஒற்றியே கல்வியைத் தொடங்கு என்றான் தொடங்குகிறே கேடில் விழிச்செல்வம்

மக்களுக்கும் திட்ட மதிப்பிட்டு தொகையும் செலவு தொகையும் அதோடு மீத எழுதி கல்வெட்டு வைத்தது காமராசர் ஆட்சி காலத்தில் மட்டுமே அப்படி மீதம் வைத்து கட்டி முடிக்கப்பட்ட அணைகளும் நீர்வழி தடங்களும் இன்றும் காலத்தை வென்று கம்பீரமாக காட்சி அளிக்கின்றது அந்த அணைகளால் செழித்த தமிழ் மக்கள் வாழ்வு காமராஜர் ஆட்சிக்கு சாட்சியானது பத்து தரம் பாடை வராது பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா ஒரு முறைதான் நெஞ்சில் நிறுத்தி தாய்மன் விடுதலை நினைவாக்கி இருபத்தி ஆறு புதிய அரசியல் வரலாறு என்று உறுதிமொழி ஏற்று என் தாய் தமிழ் சொந்தங்களே இன்றே செயல் செய்ய புறப்படுவேன் அவர் சைக்கியத்தில் நிற்கும் மஞ்சுவதில்லை மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை எனவே தமிழர் தோல் எழுந்தால் எஞ்சுவதில்லை எவரும் எதிர் நின்று என்ட நமது பாட்டன் பாவலையரின் வரிகளை நெஞ்சில் நிறுத்தி மொழியையும் நாட்டையும் இந்திய திராவலர்கள் இடமிருந்து மீட்போம் தமிழர் நாட்டை தமிழரை ஆள்வோம் மீண்டும் பெருந்தலைவர் காமராசராமன் ஆட்சி அமைப்போம் நன்றி Beer him!